கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி நீங்கள் ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். ஏப்ரல் மாதத்திற்கான வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் 24:16. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்பதே. இதை குறித்து சற்று தியானிக்கலாம். விழுந்தவன் எதற்காக திரும்ப எழும்ப வேண்டும் என்ற கேள்வி நமக்குள் உண்டாகலாம். அதற்கு வேதம் நமக்கு பதில் கொடுக்கிறது. எபிரேயர் 12:1 நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்கிறது. ஆம், கர்த்தரால் நமக்கு ஒரு ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவரால் மீட்கப்பட்டிருக்கிற அனைவருக்கும் ஒரு இலக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி ஓடுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். இதற்காகவே விழுந்தாலும் எழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, இந்த ஓட்டத்தை தொடர்கிறவர்களை நீதிமான்கள் என்று அழைக்க காரணம் என்ன? அதற்கு வேதம் பின்வருமாறு பதில் கொடுக்கிறது. சங்கீதம் 23:3 அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்கிறது. ஆத்துமா தேற்றப்படுவது என்பது ரட்சிப்பின் அனுபவத்தின் துவக்கத்தை குறிக்கிறது. அதன் பின் தம்முடைய நாம மகிமைக்காக அவர் தம்முடைய நீதியின் பாதையில் நம்மை நடத்துகிறார். இந்த பாதையில் ஓடுகிறவர்களே நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதில் நாம் மேட்டிமை கொள்வதற்கு எதுவுமே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாமே அவருடைய கிருபையே என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, போகட்டும். அவருடைய நீதியின் பாதையில் ஓடுகிற நீதிமான்கள் ஏன் விழுகிறார்கள்? அவர்கள் எப்பொழுது சத்துருவுக்கும் அவன் ஆலோசனைகளுக்கும் இடம் கொடுக்கிறார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் இடறல் அடைந்து விழுந்து போகிறார்கள். இதை குறித்து வேதம் பின்வருமாறு கூறுகிறது. நீதிமொழிகள் 16:18, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று வேதம் நமக்கு கூறுகிறது. பிசாசுக்கு இடம் கொடுத்து மனமேட்டிமை அடைவது, பிசாசின் ஆலோசனைக்கு இடம் கொடுத்து விழுந்து போவதற்கு அடிப்படை காரணங்களாக அமைந்து விடுகின்றன.
சங்கீதம் 1:1 பின்வருமாறு குறிப்பிடுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் என்று குறிப்பிடுகிறது. நமக்கு இவ்வாறு வேதம் உறுதிப்படுத்தி கூறுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். இவ்வகையில் விழுந்த நீதிமான்கள் திரும்ப எவ்வாறு எழும்புகிறார்கள் என்ற கேள்வி நமக்கு உண்டாகலாம். அதற்கும் வேதமே நமக்கு பின்வருமாறு பதில் கொடுக்கிறது. யோபு 4:4 விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், விழுகிறவர்களை தம்முடைய வார்த்தையினாலே அவர் நிற்க பண்ணுகிறார். தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவனை உயிர்ப்பிக்கிறார். சங்கீதம் 145:14 கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆம், இந்த நீதியின் பாதையில் உண்டாகிற இடறல்கள் அல்லது விழுந்து போதல் என்பது தோல்வி அல்ல. ஏனென்றால் தோல்வி என்பது ஒன்றின் முடிவாக அல்லது அதனுடைய இறுதியை குறிக்கிறது. விழுந்து போகிறவர்கள் அல்லது சோர்ந்து போகிறவர்கள் யாவரும் இன்னும் ஓட்டப்பந்தய களத்தில்தான் உள்ளனர் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஓட்டப்பந்தய களத்தில் உள்ளவர்களை தோற்று போனவர்கள் என்று யாரும் குறிப்பிடுவதில்லை. உலகத்தை பொறுத்த வரையில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முடிக்கிற முதல் 3 பேருக்கு பரிசு கொடுப்பார்கள். ஆனால் கர்த்தரோ நீதிமானுக்கு நியமித்திருக்கிற இந்த நீதியின் பாதையாகிய ஓட்டப்பந்தயத்தில் கடைசியாக ஓடி முடிக்கிறவர்களும் வெற்றியாளராக கருதப்பட்டு ஜீவ கிரீடம் சூட்டப்படுவார்கள். இதைத்தான் பின்வருமாறு பரிசுத்த வேதாகமம் குறிப்பிடுகிறது. மத்தேயு 19:30, ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த தேவன் மகா இரக்கம் உள்ளவர். உலகம் யாரை அற்பமாக பார்க்கிறதோ அவர்களும் தங்களுக்கான வெற்றியை, தங்களுக்கான நியாயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிற மகா நீதிபரராகிய தேவன் நம்முடைய தேவன். மத்தேயு 12:20 அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார் என்றே வேதம் நமக்கு தேவ அன்பை திட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஆகவே ஓடுகிற நாம் எவ்விதத்திலும் மேட்டிமை அடைந்து இதை நான் தான் செய்தேன் என்று சொல்லாதபடிக்கு தேவனுடைய கிருபையை பற்றி கொண்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏனெனில் கர்த்தரே நம்மை தாங்கி நம் ஓட்டத்தை ஜெயமுடன் முடிக்க பண்ணுகிறார். சங்கீதம் 37:24, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஆம், நம்மை தாங்குகிற கர்த்தர் ஒருவர் உண்டு, நம்மை தூக்கி எடுத்து நிறுத்துகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. ஆகவே கலங்காதீங்க. ஐயோ நான் விழுந்துட்டேனேன்னு சொல்லிட்டு கலங்கி போகாதீங்க, பின்வாங்கி போகாதீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை திரும்ப எழுந்து ஓட செய்கிற வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் உங்களை திரும்பவுமாக உங்கள் ஓட்டத்தை ஓட செய்து உங்கள் ஓட்டத்தை வெற்றியுடன் முடிக்க செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் யாக்கோபின் பரிசுத்தர். அந்த யாக்கோபின் பரிசுத்தராகிய தேவன் உங்களை ஜெயிக்க செய்வார், உங்களை வெற்றியடை செய்வார். எல்லா விதத்திலும் தோல்வி தோல்வி என்று சொல்லி மனம் துவண்டு போயிருக்கிறீர்களா? நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பது தோல்வி அல்ல, நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பது சோர்வு. இந்த சோர்வை விட்டு அதை உதறி தள்ளி எழுந்து கர்த்தருடைய வார்த்தையினால் திரும்ப எழுந்து முன்னேறி செல்லு. உங்களுக்கான ஓட்டத்தை ஓடுங்கள், கர்த்தர் உங்களை ஜெயிக்க செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு விசை கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் தேதியில் உம்முடைய பிள்ளைகளுடைய சமூகம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ராஜா. கர்த்தர் நீர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டு. இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபைக்குள்ளாக இந்த அன்பு சகோதரனை, இந்த அன்பு சகோதரியை, இந்த அன்பு பெரியோரை நான் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இது நாள் வரையிலும் கர்த்தர் என்னை தாங்கி இருக்கிறார், இனிமேலும் தாங்குவார். இந்த ஓட்டத்தை எனக்கு ஜெயமுடன் முடிக்க பண்ணுவார் என்ற நிச்சயம் இந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளும் இப்பொழுது உண்டாகட்டும் ஆண்டவரே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியினாலே இந்த ஓட்டம் ஜெயமாய் முடியும். இந்த ஓட்டம் பாதியிலே முடிய போகிறது அல்ல, இந்த ஓட்டம் விழுந்து போக போகிறதும் அல்ல, தோல்வியாய் முடிய போகிறதும் அல்ல. இந்த ஓட்டத்தை ஜெயமாய் முடிய பண்ண போகிறார். கர்த்தர் எனக்கு ஜெயமாய் முடிய பண்ண போகிறார் என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்தி அப்பா ஓடி முடிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலருடைய சோர்வு, சிலருடைய துக்கம், மாறுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் மாற்றி கொடுக்கிறதற்காக நன்றி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அன்பு சகோதரர், இந்த அன்பு சகோதரருடைய துக்கத்தை அப்பா சந்தோஷமாய் நீர் மாற்றி கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். அவர்கள் மன களிப்பாய் காணப்படும்படி கர்த்தர் நீர் அவர்களுடைய வாழ்விலே புதிய காரியத்தை செய்கிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையினால் நீர் அவர்களை திரும்ப எழும்ப பண்ணுகிறீர் ஆண்டவர். உம்முடைய வார்த்தையில் ஜீவன் உண்டு ஆண்டவர். அந்த வார்த்தையினால் இந்த உம்முடைய பிள்ளைகளை திரும்ப எழும்ப பண்ணி ஓட்டத்தை ஜெயமோடு அப்பா ஓடவும், அப்பா உம்முடைய சமூகத்திலே களிகூறவும் கர்த்தர் கிருபை செய்கிறார். நீர் அப்படியே செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you. Praise the Lord.
ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே.